எனக்குழுவு இன்னு அறிஞர் மக்கள் அறிஞர் பெங்களூர் அடிச்சு வந்து நம்முடைய நிம்மதியாக இருக்கணும் நம்ம குட்டிகள் நம்ம குட்டிகள் மாத்திரம் எடுக்கணும் நம்ம குட்டிகளை மாத்திரம் எனக்கு நம்ம குறலோகம் போயிட்டும் சின்ன அவர் இன்னும் கடவுள் அவரை அங்கே கொண்டு வந்து நம்ம சார்மார்கள் நமக்கு நம்ம அடதுபக்கணும் அப்ப மாத்தான் போகும் இல்ல போக என்ன சட்சிசாரு பொர்த்தைக் கொண்டு வன்னும் இங்கு லோவாருந்து நாடாருந்து நீங்கடைப் பும்பினை பரையாக